பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4/9/2025 நமக்கு இன்றைக்கி Karunya plus பார்க்குறோம். நம்ம நேற்றே என்ன சொன்னோன்னா 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொன்னோம். ஏன்னா நமக்கு பெண்டிங் நம்பரை தான் நம்ம மேக்ஸிமம் வந்து கொண்டு வந்திருந்தோம். அதில் 5ஆம் நம்பர் சூப்பராக பாஸ் ஆயிருந்தது. ஏன்னா 5ஆம் நம்பர் மட்டும்தான் நம்ம கொடுத்தோம். 5ஆம் நம்பர் மட்டும்தான் நம்ம வந்து பாஸ் ஆயிருந்தது. ஒரு நம்பர் தான் கொடுத்தோம். அது நம்ம வந்து ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். நம்ம என்ன எதிர்பார்த்தோன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அதே மாதிரி 6ஆம் நம்பர் வரணும், 5ஆம் நம்பர் வரணும், 4ஆம் நம்பர் வரணும்னு எதிர்பார்த்தோம். இதில் வந்து 5ஆம் நம்பர் மட்டும்தான் நமக்கு கிடச்சிது. கண்டிப்பாக 5ஆம் நம்பர் வந்து நமக்கு 2 போர்டுமே கிடச்சிது. நம்ம ஒரு 5ஆம் நம்பர் தான் கொடுத்தா 2 5ஆம் நம்பர் நமக்கு மேட்ச் ஆயிருந்தது. 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்தது, அதை தான் எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் நம்ம வந்து சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் வரும், அதே மாதிரி ஆல் போர்டில் 5ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் அந்த சி போர்டில் தான் நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் நிற்கிது. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து 25 நாள் பெண்டிங்கில் இருக்குது 5ஆம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில். நம்ம அதை தான் எதிர்பார்த்தோம். பட் நமக்கு அதுக்கு பதிலாக என்ன வந்துச்சுன்னா ஏ போர்டுலேயும் 5ஆம் நம்பரும், அதே மாதிரி பி போர்டில் 5ஆம் நம்பரும் நமக்கு கிடச்சிது. அப்போ சி போர்டு 5ஆம் நம்பருங்கிறது நமக்கு வரல. அப்போ நம்ம 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் ஒரு போர்டு மட்டும் நமக்கு அழகாக மேட்ச் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தா ஆல் போர்டு போட்டுருந்தா 2 போர்டு வின் ஆகிருக்கும். ஆனால் இருந்தாலும் நமக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அந்த நினைப்பு வந்து நமக்கு கரெக்டாக மேட்ச் ஆயிருந்து ஒரு நல்ல வின்னிங் தான். ஏன்னா மேக்ஸிமம் வந்து 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் வந்துச்சு. அதே மாதிரி இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 774ன்னு ஒரு நம்பர் கிடச்சிருக்காங்க இல்லையா? 774, 588, 551, அதே மாதிரி 059. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அப்படின்னா எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இன்றைக்கி வந்து 4/9/2025 Karunya ப்ளஸில் வந்து நமக்கு இது மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நம்பர்களும் கொடுக்குறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கும் இந்த மாதிரியான நம்பர்கள் ஒரு சில மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணி நமக்கு இன்றைக்கி கொண்டு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுலேயும் மேக்ஸிமம் வந்து பெண்டிங் நம்பர் ஆடுறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. இதில் வந்து நமக்கு நாளைக்கு டபுள்ஸ் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. என்ன காரணம்னா 774 அப்படிங்கிறதுல டபுள்ஸ் இருக்குது, 588ங்கிறதுலையும் டபுள்ஸ் இருக்குது, அதே மாதிரி 551லேயும் டபுள்ஸ் இருக்குது. சரிங்களா? அப்போ மேக்ஸிமம் வந்து நமக்கு இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் பொறுத்த வரைக்கும் நமக்கு நிறையவே பெண்டிங் நம்பர் இருக்குது. அது என்னென்ன நம்பர் பெண்டிங்கில் இருக்குது அதை பேஸாக வச்சு இன்றைக்கி எதை மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். சரிங்களா? ஆக்சுவலாக வந்து நமக்கு 1ஆம் நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி ரொம்ப நாள் கழிச்சு வந்துச்சு. ஒரு வந்து சி போர்டில் வந்து ஒரு 15 நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. என்னை விட 14 நாளாக இருந்துச்சு. அது நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. அது போக இன்னும் கூட ஏ போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி 2, இவ்வளோ தான் பெண்டிங் நம்பரு. சி போர்டில் வந்து ஆல்ரெடி நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு. சரிங்களா? நம்ம நேற்றே சொன்னோம் கண்டிப்பாக 1ஆம் நம்பர் வந்து அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குன்னு சொன்னால் வந்துருச்சு. அடுத்து 2ஆம் நம்பர் எடுத்தீங்கன்னா 2ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் 4, சி போர்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சி போர்டில் வந்து 2 தான். இவ்வளோ தான். 2 அதிகமான பெண்டிங் நம்பர் இல்லை நமக்கு. அதில் ஆல்ரெடி நமக்கு வந்துகிட்டே தான் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 3ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 21, பி போர்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு 8, சி போர்டில் வந்து நமக்கு 9 நாளாக பெண்டிங். இது வந்து நமக்கு ஏ போர்டில் மட்டும் 3ஆம் நம்பர் அதிகமான பெண்டிங் நம்பராக இருக்குது. நாளைக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 15, சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி 13 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ அதிகபட்சமாக 2 போர்டு பெண்டிங் நிற்கிது. 4 நம்பர் நாளைக்கு இது ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. என்னுடைய கணக்கு ஒரு சில நம்பர் கொடுத்துருக்கோம், அது மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது மெயினாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி 4ஆம் நம்பரை அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு 0, பி போர்டில் நமக்கு 0, சி போர்டில் வந்து நான் வந்து 25 நாளாக இன்னும் அங்கேயே தான் இருக்குது பெண்டிங் நம்பர். இந்த ஒரு போர்டு மட்டும் நமக்கு இன்னமும் பெண்டிங்கில் தான் நிற்கிது. சரிங்களா? இன்னும் வரல நமக்கு. அதே மாதிரி அடுத்தது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து ஏ போர்டில் வந்து நமக்கு வந்து ஒரு 17 நாளாக பெண்டிங் இல்லையா? ஆறாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஒரு 17 நாளாக பெண்டிங். பி போர்டில் வந்து நமக்கு இப்போ தான் ரீசெண்டாக வந்து நமக்கு 2 ட்ராக்கு முன்னாடி வந்துச்சு, இப்படி வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் நமக்கு வந்து 1. சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நமக்கு ஆறாம் நம்பருங்கிறது நமக்கு ஒரு 14 நாளாக பெண்டிங். இதுவும் நமக்கு 2 போர்டுங்கிறது நமக்கு அதிகபட்சமான பெண்டிங் நம்பராக தான் நிற்கிது. கண்டிப்பாக அது நமக்கு நாளைக்கு ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துக்கலாம். அடுத்து 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் நமக்கு வந்து நேற்று வந்துருந்துச்சு 7 நம்பர் இல்லையா? அப்போ இன்றைக்கி 1. சி போர்டில் வந்து நமக்கு இன்னும் வந்து 7 நம்பர் வந்து ஒரு 14 நாளாகவும் சி போர்டில் வந்து ஒரு 12 நாளாகவும் பெண்டிங்கில் இருக்குது. இதுவும் நமக்கு அதிகபட்சமான பெண்டிங் நம்பர். அதாவது ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் வந்து நமக்கு ஏபியில் பெண்டிங் நம்பர் இருக்குது அப்படின்னா நமக்கு இதில் வந்து பிசியில் தான் அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் தான் மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு அது மாதிரி நம்பர்கள் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். சரியா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் 2 நம்பர், அதாவது 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. அதே மாதிரி 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 16 நாளாக பெண்டிங்கு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 9 நாள் பெண்டிங். சி போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 15 நாள் பெண்டிங். சரியா? அப்போ 16. அப்போ நமக்கு இது 3 போர்டுமே பெண்டிங் பக்கமாக ஆயிருச்சு. பெண்டிங் நம்பர் லிஸ்ட்டில் பக்கமாக இருக்குது. சரிங்களா? 16, 9, அது போக 15. அப்போ நாளையோட சேர்த்திங்கன்னா நமக்கு அதுவும் கொஞ்சம் அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். 3 போர்டு பெண்டிங் 8ஆம் நம்பர் இல்லையா? அடுத்து வந்து நமக்கு 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னையோட 24 நாளாக பெண்டிங்கு. சி போர்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 3 நாளாக பெண்டிங். இவ்வளோ தான் பெண்டிங் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 நமக்கு அதே தான். 0 பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு 7, பி போர்டில் வந்து ஒரு 19 நாளாக பெண்டிங். சி போர்டில் நமக்கு ரீசெண்டாக 2 ட்ராக்கு முன்னாடி வந்துச்சு, அதனால் ஒரு 2 தான். அவ்வளோதான் பெண்டிங் நம்பர். இதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். நாளைய பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரி நம்பர்கள் நமக்கு மேட்ச் ஆக போகுது, என்ன மாதிரி நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னா எனக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பை கொடுக்குறேன். ஏன்னா இன்றைக்கி 5 5க்கு 6 வருமானம் கண்டிப்பாக இது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காவது 5ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் 5ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருங்கிறது டவுட்டே இல்லாமல் நமக்கு வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கும் வந்து கண்டிப்பாக வந்து 6ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் அதிகமான டவுட்டு தான் இருக்குது. ஏன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி நமக்கு பர்டிகுலராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. சரியா? அது போக ப்ளஸ் வந்து 3ஆம் நம்பர், 3ஆம் நம்பரும் நமக்கு இந்த இடத்துல மேட்சாக இருக்கும், அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கும். சரிங்களா? நம்ம என்ன நினைக்கிறேன்னா 6 + 3 இதுக்குள்ளே ஏதாவது நம்பர் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இருந்தால் கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. சரிங்களா? ஒரு சில நம்பர்களும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையவே சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது.
அது போக வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் இதில் மேட்ச் ஆகுது அப்படின்னா 6 3 அப்படிங்கிற ரெண்டு நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து ஒரு சில நம்பர்கள் நமக்கு வந்து பெண்டிங் நம்பர் வைஸாகவே ஆடினாலும் கூட நமக்கு 6ஆம் நம்பர் 3ஆம் நம்பருங்கிறது ரெண்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. ப்ளஸ் வந்து நமக்கு 5க்கு 6 5க்கு 3ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் வந்து நமக்கு ப்ளஸ் 8ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ஸ்ட்ராங்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா 8ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் கிடையாது. பட் இருந்தாலும் நமக்கு நாளைக்கு என்ன கணக்கில் கொடுக்கணும்னா 5க்கு 8 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் அவரேஜாக மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் கண்டிப்பாக அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு வருது அப்படின்னா 8ஆம் நம்பர் எடுத்து நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வருது. சரிங்க, ட்ரை பண்ணி பாருங்களேன். 5க்கு 8ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். அந்த மாதிரி வர நமக்கு எப்பயுமே வந்து ஒரு நம்பர் வர்ற வரைக்கும் தெரியாது, வந்ததுக்கப்புறம் தான் இப்படி தான் ஆகுமா அப்படிங்கிற ஒரு கணக்கு வந்துடும். சரிங்களா? அதனால நம்ம சொல்கிறோம் வருது, ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் நாளைக்கு 8ஆம் நம்பர் கூட நமக்கு ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். அது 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 நான் ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 16 நாளாக ஏ போர்டுலையும் அதே மாதிரி ஒரு 15 நாளாக பி போர்டில் சி போர்டுலையும் பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக 5க்கு 8ங்கிறது ரொம்ப மேட்சிங்காக வரக்கூடிய நம்பர் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. பட் அந்த மாதிரி ஏதாவது வருது அப்படின்னா கூட எடுத்திங்கன்னா டபுள் 5 கிடச்சிருக்கலாம் நமக்கு இன்றைக்கி. 5 5 1ன்னு தானே கிடச்சிருக்கு. இப்போ 5ஆம் நம்பரும் நமக்கு சின்ன நம்பர் தான். 8ஆம் நம்பரை கணக்கு வைக்க பார்க்கும்போது இங்கேயும் 8 வரலாம், இங்கேயும் 8 வரலாம், இங்கேயும் 8 வரலாம். இந்த மாதிரி 8 வரக்கும் அதிகபட்சமாக வாய்ப்பாக இருக்குங்கிறதுனால தான் நான் இந்த மாதிரி வருதுன்னு எதிர்பார்க்குறோம். பட் உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க. சரிங்க. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு 9 நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. ஏன்னா 9 நம்பர் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். அது போக ப்ளஸ் 5க்கு 9 5க்கு 8 இதெல்லாம் காமனாக வரக்கூடிய நம்பர் தான். 5ஆம் நம்பர் வந்தாலும் மேக்ஸிமம் 9ஆம் நம்பர் வரும். அதே மாதிரி 8ஆம் நம்பரும் காமனாக வரக்கூடிய நம்பர் தான். பட் அந்த மாதிரி உங்களுக்கு வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா இந்த நம்பருக்குள்ளே தான் அதிகமான பெண்டிங் நம்பர்ஸ் இருக்குங்கிறதுனால நம்ம அதை எதிர்பார்க்குறோம். அது போக ப்ளஸ் வந்து கண்டிப்பாக வந்து நமக்கு காருண்யா ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் டபுள்ஸ் ஆடுறதுக்கான முயற்சிகள் நடக்கும் கண்டிப்பாக. அந்த மாதிரி ஆடினாங்கன்னா ஏதாவது டபுள் நம்பரை சிக்க வச்சுட்டு போகிறக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரே பொறுத்த வரைக்கும் 774ன்னு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி 588ங்கிறது நமக்கு அதுலேயும் டபுள்ஸ் இருக்குது. அது போக 551ங்கிற டபுள்ஸை ஆடிக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி மறுபடியும் டபுள்ஸ்க்கான முயற்சிகள் கண்டிப்பாக நடக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் இந்த மாதிரியான நம்பர்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்க்கிறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி கணக்கு வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி ப்ளஸ் வந்து நமக்கு சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் எனக்கு வந்து 7ஆம் நம்பர் மேலே டவுட் இருக்குது. ஏன் 7ஆம் நம்பர் வரணும் அப்படிங்கிறீங்கன்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 1க்கு 7ங்கிறது கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு கொஞ்சம் இல்லை ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா பாருங்க. ஏன்னா இன்றைக்கி வந்த நம்பர் எல்லாமே 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பருக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகும்? அதிகபட்சமாக 5ஆம் நம்பருக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்களை மட்டுமே நம்ம இங்கே அடித்து தூக்கிட்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அது நமக்கு 100% மேட்ச் ஆகும். கண்டிப்பாக நாளைய பொறுத்த வரைக்கும் நம்ம கையில் தான் இருக்குது. கண்டிப்பாக நமக்கு 5ஆம் நம்பரை மட்டுமே நம்ம கணக்கில் வச்சு நம்ம வின்னிங் எடுத்தால் கூட நாளைக்கு நமக்கான ஒரு வின்னிங் நம்பராக தான் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு 763, அதுக்கு கீழே கொடுத்தது 551. அப்போ நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் நம்ம கொடுக்குறோம். சரியா? எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி ப்ளஸ் 4ஆம் நம்பருக்கான சான்ஸ், 4ஆம் நம்பர் ரொம்ப இந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு பதிவு பண்ணிக்கிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி மேட்சாக இருக்கும். அதிகபட்சமான வாய்ப்பாக தான் கண்டிப்பாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ நம்ம ஆல் போர்டுங்கிறது நம்ம எதை வச்சு முடிவு பண்ணுறோம் அப்படின்னா எனக்கு வந்து இந்த 5ஆம் நம்பரை மட்டுமே நமக்கு டார்கெட் பண்ணியிருக்கோம். அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அந்த வகையில் நமக்கு வந்து 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 8ஆம் நம்பர் இருக்கும் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. 7ஆம் நம்பர் இருக்கும் கண்டிப்பாக. சரிங்களா?
8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி 4ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வந்தே தீரணும் அப்படிங்கிற மாதிரி நம்பர் தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது 8ஆக இருக்கணும் இல்லை 3ஆக இருக்கணும், அவ்வளோதான். இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.